நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல கனமழை காரணமாக இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ எந்தெந்த பகுதிகளுக்கு அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற விவரங்களை இப்போ நம்ம பார்த்துடலாம். தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. குறிப்பாக கோவை மாவட்டத்தில் மிக கனமழை பெய்து வருவதால் மாணவர்களுடைய பாதுகாப்பு நலன் கருதி வால்பாறையில் இன்று அனைத்து பள்ளிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோலவே பல மாவட்டங்களில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் அடுத்தடுத்து விடுமுறைக்கான அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் கடந்த சில தினங்களாகவே கனமழை கொட்டி வருகிறது. அந்த வகையில் தற்பொழுது கனமழையின் காரணமாக வால்பாறையில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிகளுக்கும் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. இது போல மழை அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் விடுமுறை விடப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிக அளவில் இருக்கு. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.